அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதிக்காலம். அமைச்சன் சுமந்திரனுக்கு ராமன் முதலானோர் விடை கொடுத்து அனுப்ப தயாராகுதல். பாடல் எண் 654. தேர் கங்கை குளிர் தீண்ட தேக இடர் நீங்கிடவே, ஊர்கங்கை நாட்டின் எல்லைக்கு ஒரு கரையாய் ஆங்குரவி, நீர்கங்கை போல் பணியில் நிறைவமைச்சன் தாங்கிடவே, ஆர்வலராய் விடை கொடுத்தார் அமைச்சனுக்கும் ஆங்கவரே. இதுவே 654வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தேர் கங்கை குளிர் தீண்ட தேக இடர் நீங்கிடவே. ராமன் முதலானோர் பயணம் செய்த அந்த தேரினை கங்கையில் இருந்து எழுந்து வந்த அந்த குளிர்ச்சி மிக்க தென்றலானது தொட்டவுடன் அந்த தேரினை ஆக்கிரமித்திருந்த களைப்பு யாவும் நீங்கிவிட, ராமன் முதலானோர் கொண்ட களைப்பும் அத்துடன் அகன்று போய்விட, ஊர்கங்கை நாட்டின் எல்லைக்கு ஒரு கரையாய் ஆங்குரவி. அந்த ஊர்ந்து வரக்கூடிய கங்கை நதியானது கோசல நாட்டுக்கு ஒரு எல்லையாக அமைந்திருந்த காரணத்தால் அந்த நாட்டின் எல்லையை அவர்கள் அடைந்து விட்ட அந்த நேரத்திலே நீர் கங்கை போல் பணியில் நிறைவமைச்சன் தாங்கிடவே, அந்த நீர் சுமக்கும் கங்கையானது உலகத்துக்கு அனைத்து நன்மைகளையும் விளைவிக்கக்கூடிய தன்னுடைய பணியிலே நிறைவினை காண்பது போல் அமைச்சன் சுமந்திரனும் தயரத மன்னன் தனக்கு அளித்த அந்த பணியிலே ராமன் முதலானோரை நாட்டின் எல்லையை தாண்டி அனுப்பிவிட்டு வருமாறு கூறிய அந்த பணியினை வெற்றிகரமாக முடித்துவிட்டு அந்த பணியானது நிறையும் தருவாயினை எட்டிய அந்த நேரத்திலே அந்த அமைச்சன் தன்னுடைய உள்ளத்திலே நிறைவினை தாங்கிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் ஆர்வலராய் விடை கொடுத்தார் அமைச்சனுக்கும் ஆங்கவரே. மிகவும் ஆர்வம் கொண்டவர்களாய் அமைச்சன் சுமந்திரனை அனுப்பி வைப்பதில் ராமன் முதலானோர் யாவரும் அன்புடன் வந்து அவனை வணங்கி அவனை விடை கொடுத்து அனுப்ப தயாராயினர். இதுவே 654வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 655வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.